2026 எங்களுடைய நோக்கை விரிவுபடுத்துவதற்காக திருமூலர் ஆய்விருக்கை வழியாக இப்பொழுது ஒரு ஐம்பெரும் விழாவை நடத்தினோம். மிக மிக சிறப்பாக நடத்தினோம். அதன் அடுத்த கட்ட நிகழ்வாக மலேசியா, லண்டன் எல்லாம் சென்று வந்தேன். இந்த மருத்துவ கல்வியை உலக மக்கள் அனைவருக்கும், சிறியவர் முதல் பெரியவர் வரை கடைக்கோடி மக்களுக்கும் கல்வியாக கொடுத்து அதனுடைய ஆய்வை மெய்ப்பித்து உலக மக்களின் நடைமுறை பயன்பாட்டிற்கு கொண்டு செல்லுதல் என்ற நோக்கத்தை உங்களுக்கு இப்பொழுது தெரியப்படுத்த வாய்ப்பு நல்கிய அனைவருக்கும் இங்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய முனைவர் டாக்டர் ரவி அவர்கள் எங்களுடன் சேர்ந்து இந்த பயிலரங்கம், இருக்கை போன்ற நிகழ்வுகளில் பல்வேறு நிலைகளில் எங்களோடு ஒருங்கிணைந்தவர்கள். அவர்களுக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள் வைக்கின்றேன். நாங்கள் இந்த கல்வியை கொண்டு செல்ல உங்களை போன்றவர்கள் ஆர்வமுடன் ஈடுபாட்டுடன் மருத்துவத்துறையை சிறப்பாக வளர்த்து கொண்டுள்ள உங்களை போன்றவர்கள் எங்களுக்கு பெரிய அளவில் ஆதரவு அளித்தால் ஊர் மூடி தேரிழுப்பது போல நம்மால் எதையும் முடியும், சாதிக்க முடியும். வெற்றி அல்ல, சாதனை புரிய முடியும். நம்முடைய சித்தர்களின் நெறியை உலக மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு சென்று இந்த ஆன்மீக சித்தர் நெறியால் உலக ஒருங்கிணைப்பை நம்மால் ஏற்படுத்த முடியும். உலக ஒற்றுமை என்பது கனவல்ல, அது நிஜம் என்பதை நாம் மெய்ப்பிக்க முடியும். எனவே இங்கு வந்துள்ள அனைவருமே ஏதாவது ஒரு வகையில் திருமூலர் ஆய்விருக்கையோடு தொடர்பு கொண்டு நாம் அனைவரும் ஒரு சேர பயணித்து இந்த கல்வியை கொண்டு செல்ல உதவ வேண்டும் என்று கூறி அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை கூறி வாய்ப்புக்கு மீண்டும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அமைப்பின் சார்பாக பேராசிரியர் மகாலட்சுமி அவர்களுக்கு அமைப்பினுடைய பொருளாளர் மாரி சங்கரி அவர்கள். ஏமா
நம்முடைய மருத்துவர் கருணாமூர்த்தி அவர்கள் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு நேரடியாக உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு வந்து நிகழ்வில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும், அனைவருக்கும் விருது வழங்க வேண்டும் என்ற ஒரு அன்பு வேண்டுகோளை விட்டார்கள். அதே போல் ஒரு நூற்றுக்கணக்கானவர்களுக்கு என் கையால் விருதுகளை கொடுக்க வைத்தார்கள். அந்த ஒரு அரிய வாய்ப்பை அவர்கள் வழங்கியதால் இந்த மருத்துவ கல்வி உலகம் முழுமையிலும் செல்லும் போது அதற்கெல்லாம், ஏனென்றால் நாங்கள் தமிழ் இலக்கிய உலகில் இருந்தோம். என்னை முதல் முதல் மருத்துவ உலகில் மேடையேற்றி ஒரு 100 பேருக்கு விருதுகள் வழங்கி மருத்துவ உலகிற்கு என்னை அறிமுகப்படுத்தியவர் நம்முடைய கலிய பெருமாள் என்ற வகையில் இந்த திருமூலர் ஆய்விருக்கை உங்கள் அனைவர் மூலமாகவும் இந்த கல்வியை கொண்டு செல்ல அவரும் ஒரு அடிக்கல்லாக, ஒரு அஸ்திவாரமாக இருந்தார் என்று கூறி இது ஒரு தடம் பதிக்கும் நிகழ்வாக இருந்து முத்திரை பதித்து வரலாற்றில் நாம் மருத்துவத்தை கொண்டு சென்று சாதனை படைக்க வேண்டும் என்று கூறி அவர் சார்பாக உங்கள் அனைவரையும் ஒத்துழைப்புக்கு அழைத்து விடைபெறுகிறேன். நன்றி.
மாநாட்டின் சார்பாக பேராசிரியர் மகாலட்சுமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக பாக்கம்.